ஸ்ரீ மாதுரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக என்னுடைய கனவுல வந்து பாம்புகள் வந்து கொண்டே இருக்குது. சர்ப்பங்களை வந்து நான் அடிக்கடிக்கு பார்க்குறேன். அதே போல் நேரலையும் நான் அடிக்கடிக்கு சர்ப்பங்களை பார்க்குறேன். இது வந்து எனக்கு ஒரு பயமாகவே வந்து ஆயிடுச்சு. தொடர்ந்து என் கனவுல என்னென்ன விதமாகவோ பாம்புகள் வந்து கொண்டே இருக்குது. இது எதனால் வருது, ஏன் வருது, இதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி ஒரு சில பேர்கள் என்கிட்ட வந்து ஃபோன் மூலிமா வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இன்றைய பதிவுகள். அதாவது கனவுகளுடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இருக்கின்ற நிலையை பொறுத்தும், அது வந்த நேரத்தை பொறுத்தும், அது யாருக்கு வருகின்றது அப்படின்றத பொறுத்தும் பலன்கள் வந்து மாறுபடும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி வந்து கனவு வருது அப்படின்னா அது ஒரே பலனாக அமைந்து விடாது. உதாரணமாக கனவுகள் அடிக்கடிக்கு கனவுல வந்து பாம்பு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், சர்ப்பம் வந்து தென்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து அந்த நிலை மாற்றம், ஜாதகத்தில் திசை மாற்றத்தை வந்து குறிக்கிறதுக்காகவும் அந்த மாதிரி சர்ப்பங்கள் வரலாம். அல்லது ஏதாவது நாக தேவதைகளுக்கு நீங்கள் வேண்டிக்கிட்டு மறந்திருந்தாலும் வரலாம். அல்லது ஏதேனும் முன் ஜென்ம கர்ம வினையால் நான் நாகத்தை வந்து அடிச்சிருக்கேன், கொன்று இருக்கேன், இந்த மாதிரி பல பாவங்களை வந்து நம்ம செய்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது விதமாகவும் அந்த கனவுகள் வந்து சர்ப்பங்கள் வரும். சனி பிடிக்க போகுது அப்படின்னா சர்ப்பம் நம்மளை துரத்தும். சனி விட போகுது அப்படின்னா சர்ப்பம் வந்து நம்மளை வந்து கடிக்கும். கடிச்சு ரத்தம் வந்தால் தான் அந்த சர்ப்பம் கடிச்சு ரத்தம் வந்தால் தான் நம்மளை சனி விட்டதாக வந்து ஐதீகம். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்ப்பங்கள் வந்து பொதுவாகவே தெய்வ வடிவமாக கருதப்படக்கூடிய ஒன்று. ஆக சர்ப்பத்துக்கும் நம்மளுடைய ஆன்மீகத்துக்கும் இறை நம்பிக்கைக்கும் நிறைய பிணைப்புகள் இருக்கிறது. இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா விதமான நாடுகள்லையும் சர்ப்பங்கள் தெய்வங்களாக வழிபடப்படுகிறது. சில நாடுகளில் சர்ப்பங்கள் உணவாக சாப்பிடவும் செய்கிறாங்க. ஆனால் அந்த நாடுகள்லையும் சர்ப்பங்களை வணங்குகின்றார்கள். இப்போது இந்த சர்ப்ப வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயத்த ஆத்மார்த்தமாக யார் ரொம்ப நம்புகிறாங்களோ அந்த தேவதைகள் அவங்களுக்கு வந்து சுற்றிலும் பாதுகாப்பு இருப்பது முற்றிலும் உண்மை. அப்போது என்னை வந்து கனவுல வந்து பாம்பு துரத்தினா சனி நம்மளை பிடிக்க போகிறதா அர்த்தம். கடிச்சு ரத்தம் வந்தால் சனி விடுறதா அர்த்தம். பாம்பு நம்மளை வந்து சுற்றிக்குது, கட்டு போடுற மாதிரி இருக்குது, காலை சுற்றுது அப்படின்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு கண்டம் வருவதை அது உணர்த்துகிறது அப்படின்னு அர்த்தம். பாம்பு உங்களுடைய மேலே ஏறுற மாதிரி நீங்கள் கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு ஏதோ மாந்திரிக பாதிப்புகள் உங்களுக்கு வரப்போகிறதா அர்த்தம். பாம்பு கழுத்தில் சுற்றி நெரிக்கிறது போல கனவு கண்டீங்கன்னா மீளாத துயரத்தில் மரண கண்டத்தில் நீங்கள் சிக்க போகிறதா அர்த்தம். அதே சமயம் உங்களுக்கு வந்து பாம்பு வந்து உங்களை கடிக்குது, கொத்துது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அது ஏதோ ஒரு நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்க போகிறதா அர்த்தம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாம்புகள் மூலியமாக உங்களுக்கு கனவுல உணர்த்துவது அப்படின்றது வந்து அந்த கிரகநிலை சஞ்சாட்சரங்களுடைய கடமைகளாகும். இறை நம்பிக்கையில் ஆழ்ந்து இருக்கவங்களை சர்ப்பங்கள் ஒருபோதும் தொந்தரவு செய்யாது, தீங்கு விளைவிக்காது. நம்மளுக்கு நடக்கக்கூடிய நன்மை தீமைகளை நிர்ணயிப்பதற்காக சர்ப்பங்கள் வந்து கனவுல தோன்றி அந்த அறிகுறிகளை வந்து காட்டு சேர்க்கிறது. இந்த பதிவு சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலோ அதை வந்து எங்களுக்கு கமெண்ட்ஸ் மூலிமா தெரிவிங்க. நிச்சயம் பின்வரக்கூடிய பதிவுகளில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.